தெய்வ இந்திராணி, தெய்வ இந்திராணி,
இந்திராணி, இந்திராணி.
டேய், எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் இருக்கிறேன்.
ஓய், நீ பார்த்துட்டு தான் இருப்ப, ஒரு மயிரும் புடுங்க மாட்டேன்.
ஏண்டா
வா.
என் சக்காலத்துக்குலாம் சிரிக்கிறானுங்க, வீட்டுக்கார பத்தி குறை சொல்றிய.
ஆமா அம்மா, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும்.
வரேன் இரு. என் கஷ்டம் என்னன்னு எனக்கு தானே தெரியும்.
இந்த புகைப்பானை போட்டு நாய் ஊத்துற மாதிரி
யாரு?
இதுக்கு மேல அடிச்சா உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏண்டா
தூக்கி போட்டு நக்கிடுவேன், நறுக்கிடுவேன், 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 நறுக்கிடுவேன்.
தூக்கி போட்டு நறுக்கிடுவோன்னு சொல்லு.
அம்மா
மொட்டை மொட்டை பேசாதடான்னு சொல்லியிருக்கிறார்.
சொல்ல மாட்டேம்மா.
இருந்தாலும் இந்திராணி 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 ஏண்டா அது மட்டும் கிடையாது.
இந்திராணி, இந்திராணி, இந்திராணி.
நான் கடலிலே பார்க்கடலிலே பிறந்ததனால் அந்த அமிர்தத்தில் இருந்து பிறந்தவள் என்னுடைய நாமதேயம் அயல் ராணி.
கிடையாது. பால் கடலே பிறந்தபடினால், அமிர்தத்திலே வந்தபடினால் நாமதேவ் அயல் ராணி, அயல் ராணி, அயல் ராணி.
என்றும் இளமை மாறாத இருக்கிறதா அயல் ராணி என்று பெயர் வைத்தனடா.
ஆஹா, அயல் ராணி என்ற பெயரை வைத்தோம்.
இருந்தாலும் இன்று யாருடைய அழைப்பு?
வீட்டுக்காரமா,
என் வீட்டுக்கார், என் வீட்டுக்கார், என் ஹஸ்பண்டு, என் மாமா.
ஹஸ்பண்டு, மாமா, டாபரு,
டேய் டேய்,
ஏண்டா அவனை டாபராவே ஆகிடுங்க.
பாபர் மாமான்னு சொல்ல வந்தோமா?
பாபர் மாமாவா?
ஆமாங்க.
அல்லால என்ன சேர்ந்துக்கிறேன் நீ கைத.
அதனால வேண்டி அழைத்திருக்கின்றார்.
இருந்தாலும் அழைத்திருக்கிறாரு. எப்படி போக வேண்டும்?
இன்னும் எப்படி போலாம்?
வணங்க வேண்டிய தெய்வத்தை வணங்கி விட்டு பிறகு செல்ல வாங்களேன்.
வணங்கி விட்டு.
ஓடக்கார மண் எடுத்து, ஓடக்கார மண் எடுத்து உருவம் செய்து வச்சேன். ஊரையெல்லாம் சுற்றி வந்து உன் புகழ பாட வந்தேன் ஐயாவே, கிருஷ்ணமூர்த்தி ஐயாவே, எங்கள் ஐயாவே, கிருஷ்ணமூர்த்தி ஐயாவே.
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செய்து வச்சேன். ஓரையெல்லாம் சுத்தி வந்தேன் உன் பெருமை பாட வந்தேன் ஐயாவே கிருஷ்ணமூர்த்தி ஐயாவே, எனது ஐயாவே கிருஷ்ணமூர்த்தி ஐயா.
நான் மலரா ஒரு மலர் எடுத்து உங்கள் பாதத்திலே நான் பூஜை செய்தேன்
ஐயா மலரா மலரெடுத்து உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன்.
ஐயா. நான் மலராய் ஒரு மலர் எடுத்து உங்கள் பாதத்திலே நான் பூஜை செய்தேன். நான் மலராக மாறக்கூடாதா கிருஷ்ணமூர்த்தி ஐயாவே, உங்கள் மலரடியை சேரக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா? ஓ ஐயாவே, உன் பாதம் அதை சேரக்கூடாதா? ஓடக்கர மண்ணெடுத்து உன் உருவ செய்து வைத்தேன். ஓரையெல்லாம் சுத்தி வந்து உன்னை மட்டும் காணலை ஐயாவே, கிருஷ்ணமூர்த்தி ஐயா.
ஒரு கல்லோ ஒரு கச்சிலையோ இந்த கலியுகத்தில் நீங்கள் தெய்வமானாய்.
ஐயா கல்லோ ஒரு கச்சிலையோ இந்த கலியுகத்தில் நீ ஒரு தெய்வமானா.
கல்லோ ஒரு கத்திலையோ இந்த கலியுகத்தில் நீங்கள் தெய்வமானாய்.
என்ன? ஆ,
நான் கல்லாக மாறக்கூடாதா கிருஷ்ணமூர்த்தி ஐயாவே, உங்கள் கருவறையை சேரக்கூடாதா?
ஏய், பேட்ரி தூக்கி போகிற மாற்றிக்கிறியா? அப்போ லைட்டாக பவர் அடிக்கும். பேக் சைடு இருக்கு பாரு, பேனா போல இருக்கும் பார்த்தியா, கைட்டி போடுன்னா.
கல்லாக மாறக்கூடாதா? ஓ ஐயாவே, உன் கருவறையில் சேரக்கூடாதா?
நான்
ஓடக்கர மண்ணெடுத்து உன் உருவ செய்து வைத்தேன். ஓரையெல்லாம் சுத்தி வந்து உன்னை மட்டும் காணலை ஐயாவே, கிருஷ்ணமூர்த்தி ஐயாவே.
ஐயா சாதியம்மா, நாட்டிற்கு நாட்டு பொன்னாடாக விளங்கக்கூடிய இந்த நாடு என்ன நாடு, என்ன சேத்திரம்?
அம்மா பொன்னாடாக விளங்க முடியாத வெள்ளிமேடு, வெள்ளிமேடு, வெள்ளிமேடு சேத்திரம்.
வெள்ளிமேடு சேத்திரத்தை ஆண்டு அனுபவித்து இப்பொழுது இறைவனடி சேர்ந்திருக்கிறார் ஐயா.
ஆண்டு அனுபவித்து ஆமாம்மா.
அந்த கிருஷ்ணமூர்த்தி கவுண்டர் ஐயாவுடைய பாதார கமலங்களுக்கும்
கிருஷ்ண கவுண்டர் அவர் யாவர்கள் பாதத்திற்கும்
கிருஷ்ண கவுண்டர், கிருஷ்ண கவுண்டர்.
கிருஷ்ண கவுண்டர்
சரி கிருஷ்ண கவுண்டர் அந்த ஐயாவுடைய பாதார இந்த கமலங்களுக்கும் நமது கம்பெனி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கொண்டையாங்குப்பம் நன்னகரம் ஸ்ரீ முனீஸ்வரன் நாடக சபா.
கமலங்களுக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கொண்டையாங்குப்பம் நன்னகரம் ஸ்ரீ முனீஸ்வர நாடக சபா.
அந்த சபாவின் உரிமையாளராக விளங்கக்கூடிய தந்தை எம் முருகன் நாடக ஆசிரியர்.
விளங்கக்கூடிய தந்தையார் எம் முருகன் நாடக ஆசிரியர்.
ஆமாம், அந்த நாடக ஆசிரியர் பாதார கமலங்களுக்கும் அகூர் மாநகரை சேர்ந்த காளிதாஸ் நாடக ஆசிரியர் அவருடைய பாதார கமலங்களுக்கும் மன்னம்பூண்டியை சேர்ந்த ஏழுமலை, ஆமா
அன்னவர்கள் கமலங்களுக்கும் அகூர் மாநகரத்தை சார்ந்த காளிதாஸ் நாடக ஆசிரியர் மன்னமுடியை சேர்ந்த ஏழுமலை.
பெரியப்பா, பெரிய தந்தை நிமிர்றாரு சொன்ன உடனே.
பெரிய தந்தையாக விளங்கும்படியான சொன்னோரே நிமிர்றாரு அவரு.
உம்மா நேரம் உன் மேல என்ன ஆசையா இருந்தாரு பாவம்.
தாள் அடிக்கிறது கூட அடிக்க வரல அவருக்கு.
சரியா பாட்டு படாது வச்சு விட்டமா.
இருந்தாலும் மன்னம்பூண்டி கிராமத்தை சேர்ந்த ஏழுமலை நாடக ஆசிரியர் அவருடைய பாதார இந்த கமலங்களுக்கும் மற்றும் பல நாடக ஆசான்கள் இருக்கிறாங்க, அவருடைய பாதார இந்த கமலங்களுக்கும் அடியேன் உனக்கும் கோடான கோடி வணக்கம்.
ஆஹா, நாடகாசிரியர் பாதாரம் இந்த கமலங்களுக்கும் மச்சம். ஆமா, கமலங்களுக்கும் அடியேன் வணக்கம்.
இருந்தாலும் யார் அழைப்பு? என் கணவர் அழைப்பு.
மன்னர் ஆயிட்டு
போகலாமா? என் கணவர் இருந்தா வந்திருக்கேன்னு ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டு வரமா.
வந்துட்டார் வந்துட்டார் அடி வந்துட்டார் அடி வந்துட்டார் அடி.
ஆடா ஜான்றா டேய்.
அம்மா அம்மா பர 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 பறக்குறியாம்மா.
ஏண்டி? சரி, வீட்டுக்காரர் இருந்தா உங்க அழகான மனைவி வந்திருக்கானே ஒரே ஒரு குரல் கொடுத்துருவாங்களே.
அழகான மனைவி இதோ கொடுத்துட்டு வரமா. ஓ மகாராஜா,
மந்திரியார், என்னுடைய மனைவியார், என்னுடைய மனைவி, ஆசை மனைவி வந்துட்டாளா?
மனைவி, ஆசை மனைவி, அழகு மனைவி வந்து விட்டாங்க.
வந்து விட்டாங்க.
வந்து விட்டாங்க.
வாங்க போங்கன்னு பேசு.
வாங்க போங்க,
உட்காருங்க செத்தா.
எதனா பேசுற பையா வந்திருந்தால் அருகாமையில் வரும்படி சொல்லு போ.
அதுக்கு மேல நான் பேச மாட்டேங்க. வந்திருந்தால் கடந்து விடு.
வந்துட்டாடி போலாமா?
வந்து போலாம்.
டாட்டா.
ஓட்டோடி
ஓ என் அருமை என் டாபர் மாமா
மொத்த மூஞ்சி மாமா, மொத்த மூஞ்சி மாமா.
அருயர் எனது கண்ணே.
மாமா என்னை மாலையிட்ட மன்னவனே, ஆயுத மன்னவரே, ஓயுத மன்னவரே, இந்த மங்கையாலும் போற்றுகிறேன்.
ஆமா கிட்ட வா. வாடா.
ஒரு மாலையிட்ட சுவாமி ஆயுத மன்னவரே, ஓயுத மன்னவரே, இந்த மங்கையாலும் போற்றுகிறேன்.
ஆமா. ம்.
மல்லிகையும்
ஆ.
ஆயுத மன்னவரே, ஓயுத மன்னவரே, இந்த அருமையாலும் போற்றுகிறேன். சுவாமி, உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி, இதை இந்திராணி வாழ்த்துகிறா.
அம்மாளே. ஆ கசம். நானே கசக்கல. ஆமா, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. அடி வாடாத முல்லை அரும்பே கண்ணே வா தேவியாலே. வாடாத முல்லை அரும்பே அரும்பே. வாடாத முல்லை அரும்பே தேடதி ரவியமே. வாடாத முல்லை அரும்பே தேடதி ரவியமே. தேடதி ரவியமே தேவியாக
ஐயோ ஐயோ, எத்தனை நாள காஞ்ச மாடு கம்முனு பாரு பாருடி அம்மா.
கம்முனு
அம்மா,
யார் சொல்றது?
மார்கழி மாசம் எப்பா நாங்க பீடை இருக்கிறோம்.
தேவி என்னுடைய பாதத்தில் பிறந்தபடியால் என்றென்றைக்கும் உயர் திருவாளர் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஏன்னு கேட்டனா தெய்வத்திற்கு சமம் இருந்திய கிருஷ்ண கவுண்டர். ஏன்னா நம்மளாம் சின்ன சின்ன பசங்க.
ஆமாங்க,
என்ன எனக்கு 25 வயசு,
ஆ
திட்டமா ஒரு 70 கிலோ இருக்கிறோம்.
உனக்கு 20 கிலோவா? உனக்கு ஒரு 20 வயசு.
ஆமா.
20 ஆகுது எனக்கு. சரி.
அவருடைய ஆசீர்வாதம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமா.
அப்படி ஐயாவுடைய ஆசீர்வாதத்தை பெற்று மென்மேலும் வளர வேண்டும் என்று உமக்கு ஆசீர்வாதம்.
வெற்றி வளர வேண்டும் என்று
என்ன கேக்குற?
சுவாமி.
கேளு கேளு.
இருந்தாலும் இந்த ராஜராஜாக்கள் சூழ்ந்த சபை தனிலே, அவர் 56 தேசங்கள் சூழ்ந்த சபை தனிலே என்ன அழைத்திருக்கிறீங்க.
ஆமா.
காரணம் கருத்தாச்சே.
கேளு கேளு கேளு.
ஐயோ, இந்த தேசராஜரை போட்டுகின்ற ஐயா மன்னவரே எங்கள் நாளனே. இந்த தேசரை போட்டுக்கிட்ட ஐயா மன்னவரே எங்கள் நாளனே. இந்த வந்தியா வரவழைத்த செய்தி என்னவோ, செய்தி என்னவோ?
செய்தி ஒன்று ஓதா கேளாய், செய்தி ஒன்று ஓதா கேளாய், இதையுள்ள மதரசே சொல்லுவே பதில் வில்லுவே, நான் வில்லுவே. தேவி, இது காலம் இல்லாது 33 கோடி தேவர்கள் சூழும்படியான இந்த சபையிலே மனைவியாக இருக்கக்கூடிய இந்திராணி வரணும் அப்படி என்று வர வேண்டும் என்று உன்னை அழைத்த காரணம் வெகு நாட்கள் இல்லாது இன்றைய தினம் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறவன் என்ன காரணம் கேட்டியா?
சுவாமி. காரணம் இல்லாது இருக்கிறேனே. எதுக்கு எதுக்கு எதுக்கு?
அரக்கர் பயம் இல்லையோடி மனே மனே, அரக்கர் பயம் இல்லையோடி ஜன ஜனே, என்ன ஜனே ஜனே. இன்றைய தினம் அரக்கர்
தினத்தில
போடவே விடுமா
பயம் என்பது முற்றிலும் அற்று போய்விட்டது.
அப்படியா
அரக்கர்கள் அனைவரும் ஓட்டமா ஓடி வருவது கைலாயபுரம்.
ஓடி வருவது
ஏமா போடவே விடுமா, மனசு தாங்க மாட்டேன்.
ஏங்க நம்ம பக்கம் தான் மழை கிடையாது.
யாருக்கு மனசு தாங்க மாட்டேங்குது?
ஏயா, நம்ம பக்கம் தான் மழை கிடையாது.
ஆமா ஆமா,
திருச்செந்தூர்ல முழு போய் கிடக்குதான்.
ஆமா,
அதனால வெள்ளம் வந்துட போது முன்னெச்சரிக்கையா தூக்கி நிக்கிறேன்.
நான் சொல்றேன். ஏய், நான் டெய்லி சொல்றேன், தினமும் சொல்றேன். அவர் சொல்ற மாதிரி நடந்துங்கய்யா.
ஏங்க
நடக்கலாமா?
நடக்கலாமா?
நடக்கலாமா? நடக்கலாமா?
நடக்கலாமா?
நடக்கலாமா? நடக்கலாமா?
உன் பொண்டாட்டிய போட்டுக்கின்னு ஏங்க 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 அடிக்கிறீங்க?
டேய் டேய் டேய், அடிக்கிறீங்க. அப்படி பேச. போ உள்ள, போ உள்ள.
மரியாதை தாங்க நான் பேசுறேன்.
அரக்கர்கள அரக்கர்கள் அனைவரும் ஓட்டமா ஓடி வந்து
வாமா உள்ள.
ஓடி வந்து
கைலாய பரமனை கண்டு அரிதாப தபத்தை செய்து வரத்தை வெற்றி முந்தி முதலாக தேவ உலகம் வருவது.
செய்து பெற்று ஆமா.
தேவ உலகம் என்னடா உங்களுக்கு?
ஏன் உனக்கு என்னடா வேலை உங்களுக்கு?
எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
என்ன இலகாரமா சேர்த்தா?
நாங்க சொல்ல காலம் இருந்தாலும் வைரியா முட்டுவோம், வைரியா முட்டுவோம்.
என்னடா பின்ன?
கரெக்டா இல்லையா?
அவன் அவசியம் வாயில போட்டுப்பான்டா.
அதனால பின்ன உதவுற போறியாயோ?
ஆ, ஆ.
அதனால பின்ன உதவுற போறது சும்மா.
ஆ, சரி விடு, சொல்லல.
இருந்தாலும் அரக்கர் பயம் என்பது கிடையாது.
அப்படி முந்தைய முதலாக நம்மளது வந்து நம்மளை அடியோதனமாக அடிப்பது,
கிடையாது. அடிப்பது
அடிப்பது தாங்க
அடி உதை தாங்க முடியாமல்
தாங்க முடியாமல்
முடியாமல்.
நாகத்தில் சென்று மயிலாகவும் குயிலாகவும் மறைவது.
சென்று
ஆமா.
மறைவது.
அப்படியாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது இன்றைய தினம்
ஆமாம்,
இந்த தினத்தில
அரக்கர் பயம் முற்றிலும் அற்று போய்விட்டது.
அற்று போய் விட்டது.
ஆமாங்க.
என்ன சிறிது நேரம் சல்லாப உல்லாசம்
அதனால அதனால அதனால
டிங் டிங் பண்ணுவான்.
அப்படியே பார்த்து நேரு.
ஆஹா, சல்லாப உல்லாசம் சரிவிதமாக அமர்ந்து ஆஹா அமர வேண்டும்.
என்ன சதியும் பதியுமாக சல்லாப உல்லாசமாக அமர வேண்டும் அப்படி என்று என்னுடைய கோரிக்கை.
சுவாமி ஐயா, உங்களுடைய இஷ்டம் போல இந்த மங்கையான மனம் சுவாமி, நான் எப்பொழுது கணவர் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசுவது கிடையாது.
தேவி, கிடையாது.
அதனால கணவரே கண் கண்ட தெய்வம்.
ஏன்னு கேட்டனா ஒரு குடும்பம்னு ஒண்ணு.